இது வந்து உம்பராபாத் டு வாணியம்பாடி ரோடு. ஊர் பேர் வந்து வீராங்குப்பம். இப்போ நம்ம வீராங்குப்பம் எருதுவிடும் திருவிழாவில் வீதியோட சிறப்பு நேர்காணலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க அப்படியே தெருவுக்கு போகலாம். இதுதான் தெரு. அந்த லாஸ்ட்லேருந்து மா மாடு அந்த மஞ்சள் கலர் வீட்டாண்டேருந்து மாடு இப்படி வரணும். சிங்கிள் மாடு தான் வரும். சிங்கிள் மாடு அப்படியே லைனில் அந்த லாஸ்ட்லேருந்து அப்படியே லைனுக்கு வந்து நம்ம இங்கேருந்து மாடு கலப்பலாம். இங்கேருந்து மாடு கலப்பி தண்டியெல்லாம் கூட செம்ம ஸ்ட்ராங்காக கட்டிக்கிறாங்க, வேறு லெவலில் சூப்பராக இருக்குது தண்டியம். ஆனால் என்ன ஒன்றுன்னா வெயில் தான் பட்டையை கழுவிடும். இங்கே ஸ்டார்டிங் ஸ்டேஜு, இங்கேருந்து அட்டை காமிக்கிறது. இங்கே ஒரு ஸ்டேஜ் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஸ்டாப் வாட்ச் கட்டிடுவாங்க. அப்புறம் இந்த தெருவில் நம்ம சேனலில் வந்து லைவ் இருக்குது, எல்லோரும் லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா பல முன்னணி காளைகள் வருது. நிஜமாலே எதிர்பார்க்காத காளைகள்லாம் இந்த வீராங்குப்பம் வீதிக்கு வருது. இப்போ தான் நான் லிஸ்ட்டு படித்தேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணி விடுங்க. ஆனால் தட்டிலாம் சூப்பராக கட்டிக்கிறாங்க, செம்ம ஸ்ட்ராங்காக. ஆனால் ஒன்று மேலே ஏறி நிற்க முடியாது, சைடில் தான் இருக்கணும். ஏன்னா மேலே இருந்தால் தான், மேலே ஏறி கொஞ்சம் கொம்பு இருந்தால் தான் கிரிப்பு கிடைக்கும். கிரிப்பு தான் ஒன்றும் இல்லை இதில். சூரியன் நேருக்கு நேர் இருக்கிறார் தலைவரே, பட்டையை கழுவிடுவார். மைக் பேசுகிறது வந்து இன்னும் யார் வர்றாங்கன்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலையாமா, அதனால தான் சொல்ல முடியல. ஆனால் பல முன்னணி காளைகள் நம்ம வீராங்குப்பம் வீதிக்கு வந்து கண்டிப்பாக வருது. இப்போதான் லிஸ்ட்டு படித்தேன், நிறைய மாடு வருது. இப்போ சொல்லலாம், அப்புறம் என்னென்ன மாடுன்னு சொல்லலாம். சப்போஸ் மாட்டுக்காரங்க ஏதாச்சும் தப்பாக எடுத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும். அதனால தான் நான் சொல்லலை. இங்கே வந்து கொடி அடிக்கிறது முடியுறது அங்கே. ஸ்டார்டிங் வந்து அந்த லாஸ்ட்டில் ஒரு எட்டு சில்லற தெரு வரும்.
வண்டி எடுத்துகிட்டு வர முடியல, தண்டி எல்லாம் கட்டி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நேராக அப்படியே தோப்புக்கு போயிடுது. வெளி ஓட்டெல்லாம் எங்கேயும் போக முடியாது, நேராக தோப்பு தான் ஃபுல்லாக. ஸ்ட்ரெயிட் தெரு. அட்டை வந்து இந்த பக்கம் வந்து இந்த போர்டுக்கு பக்கத்தில் இந்த பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங்கில் ச ரெண்டாவது கடையில் அட்டை தராங்க. முக்கியமாக அட்டை வந்து புக் பண்ணவங்க இன்றைக்கி சாயங்காலம் நாலு அஞ்சு மணிக்குள்ளே வந்து அட்டை வாங்கிக்கினா உங்களுக்கு தருவாங்களாம். அப்படி இல்லைன்னா வேறு யாருக்குன்னா கொடுத்துருவாங்களாம். விழாக்குழு சொல்ல சொன்னாங்க ப்ரோ. இந்த இடத்துல தான் தராங்க. இன்றைக்கி சாயங்காலம் நாலரைலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே வந்து அட்டை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அட்டை இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம புக் பண்ணிட்டோம் அட்டை இருக்குன்னு எதிர்பார்க்காதீங்க. இன்றைக்கி சாயங்காலம் கொடுத்து நீ அஞ்சு மணிக்குள்ளே வந்து வாங்கினீங்கன்னா உங்கள் அட்டை கிடைக்கும்.
புக்கிங் பண்ணவங்களுக்கு.
அதான் அதான் புக்கிங் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே வந்து வந்து அட்டை கிடைக்கும். புக் பண்ணாமல் வந்து வாங்குறவங்க நீங்கள் தெரு நடக்கிற அன்றைக்கி காலையில் கூட வந்து வாங்கிக்கலாம்.